முருகப்பெருமான் துணை. மகா நந்தீஸ்வரர் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 09.03.2024, சனிக்கிழமை. நேசக்கரம் பட உலகோர்க்கு நீதிநெறி புகட்டி வாழ்வில் ஆசாபாசம் ஆணவ மலம் கடந்து அழியாமை பெறும் ஞான வழிதனை வழிதனை மக்களுக்கு அருளும் வள்ளலே ஆறுமுக அரங்கனே, வழிமொழிந்து உன் பெருமை கூறி வழங்குவேன் துள்ளி ஆசிதனை. ஆசிதனை சோபகிருது சால்திங்கள் ஐயைந்து ஓர் திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 26ஆம் நாள் 9.3.2024, சனிக்கிழமை. ஆசிதனை நந்தீஸ்வரர் யானும் அகிலமே வளம் பெற உரைப்பேன். உரைக்கவே பண்பான சமூகமாக உலகம் உயர்வு பெற வேண்டி மறையாக அரங்கன் தருகின்ற மகா உபதேசங்கள் தானும் தானுமே கலியுக மக்கள் தன்னை தானென்ற சுயநலம் விட்டு ஞானமாம் பொதுநல வழியில் நம்பிக்கை வைத்து பயணிக்க பயணிக்க பெருந்துணை புரியும். பாரம்பரியம் குல வழக்கெனும் உயிர்கொலை புரியும் செயல்முறை ஊன் உண்ணும் வழிவகை விட்டு விட்டுமே தயவு நெறிப்பட வாழ விட்டு கொடுத்து மற்றவருக்கு கட்டம் போக்கும் சக்தியாக கருணைப்பட வாழ வகை புரியும். வகை புரியும் அரங்கமகானின் வல்லமை கொண்ட சன்மார்க்கம் பகை குரோத வஞ்சம் சூழ்ச்சி பாதகமான குணக்கேடு அகற்றி அகற்றி அனைவரும் சமம் அகத்தியம் நிறைந்த வழியினில் மகத்துவம் கொண்ட மக்கள் நாம் எனும் மாற்றம் பல செய்து களியினில் களியினில் மெய்ஞான பலம் கடைநிலையோனும் அடையும்படி தெளிவூட்டி அரங்கரின் கரம்பட தருகின்ற தீட்சை பலம் தானும் தானுமே மாற்றங்கள் புரியும். தன்னை அவரவரும் அறிந்துணர்ந்து ஞானவானாக உலக சேமம் காத்து ஞான ஆட்சியே உருவாக்க நேரும். துள்ளி ஆசி முற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.